வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தென் தமிழகத்திலேயே முதன்முறையாக நெல்லை வண்ணார்பேட்டை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் இதயத்தில் நரம்பு உள்ளமைப்புகளை ஆய்வு செய்ய நவீன ஓசிடி அல்ட்ரியான் சிகிச்சை முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி இதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருணாச்சலம், நிர்வாக இயக்குநர் சொர்ணலதா கூறியதாவது: நெல்லை வண்ணார்பேட்டை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் தென் தமிழகத்தில் முதன்முறையாக நவீன ஓசிடி அல்ட்ரியான் இரண்டு பூஜ்ஜியம் என்பது உயர் துல்லிய அறிகுறி முறையில் இருக்கும் ஒரு புதிய தொழில்நுட்பம். இது இதயத்தின் நரம்புகளின் உள் அமைப்புகளை போட்டோ எடுத்து அதன் மீது ஆய்வு செய்ய உதவும். இந்த தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு மற்றும் எடை, நிற்கும் பயிற்சி ஆகியவற்றை கொண்டு செயல்படுகிறது. இது நரம்புகளில் அடைப்புகள் உள்ளதா என்பதை கண்டறியவும் அதன் அளவு மற்றும் துல்லியத்தை மதிப்பீடு செய்யவும் உதவும். நோயாளிக்கு சிகிச்சை முறையை விரைவுபடுத்தவும் சிகிச்சையின் துல்லியத்தை அதிகரிப்பதிலும் உதவுகிறது. இது செயல்முறை சரிபார்ப்பு மற்றும் நோயாளியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த சிகிச்சை முறை மூலம் டாக்டர்கள் நோயாளிகளின் இதய சிகிச்சையை மிகச் சரியாக கண்காணித்து மேலாண்மை செய்ய முடியும். அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் ஆஞ்சியோகிராம், பைபாஸ், ஆஞ்சியோபதி ஸ்டென்டிங் மற்றும் பக்கவாதத்திற்கான மெக்கானிக்கல் த்ரோம்பேக்டமி ஆகிய சிகிச்சையில் முன்னிலையில் உள்ளது. ஏற்கனவே ஓசிடி முறையில் முன்னூற்று ஏழுக்கும் மேற்பட்ட ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதயத்திற்கான அதிநவீன ஓசிடி அல்ட்ரியான் இரண்டு பூஜ்ஜியம் சிகிச்சைகளை துவக்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றார். பேட்டியின் போது ராமன், டாக்டர் கணபதி சக்திவேல், பொது மேலாளர் மனோகர் ராம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபிங்கிறது என்னன்னா, இருதய ரத்த குழாய்க்குள்ள ஒரு கேமரா, ஒரு சின்ன கத்தீட்டர் மாதிரி இருக்கும். அதில் கேமரா இருக்கும். அந்த இன்ஃப்ராரெட் ரேஸை செலுத்தும் போது அது வந்து உள்ளுக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அந்த ரத்த குழாயை உள்ள படம் பிடித்து அதில் வந்து எப்படி கொலஸ்ட்ரால் படிவு இருக்குது, கால்சியம் எப்படி இருக்குது, எவ்வளோ லென்த்து ஸ்டென்ட்டு தேவை, என்ன டயாமீட்டர் ஸ்டென்ட்டு தேவை, அப்புறம் அந்த ஸ்டென்ட்டை நம்ம டிப்ளாய் பண்ண பிறகு அது ஸ்டென்ட் வந்து கரெக்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா, அந்த ரத்த குழாயோட ஒன்று போல் அப்போஸ் ஆகிருக்குதா, ஏதாவது டிசெக்ஷன் இருக்கான்னு பார்க்குறதா ஓசிடி, ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி. தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அப்புறமா முதல் முதலில் நம்ம திருநெல்வேலியில தான் அல்ட்ரியான் டூ ஜீரோ என்று சொல்லக்கூடிய லேட்டஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள். முந்தி அல்ட்ரியான் ஒன் ஜீரோ இருந்தது நம்ம ஹாஸ்பிட்டலில், இப்போ டூ ஜீரோன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு சாஃப்ட்வேர் இந்த ஓசிடி வந்து rest of Chennai first installation இந்த இடத்துல நம்ம அருணா கார்டியாக் கேரில் தான் பண்ணியிருக்கு. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் முதல்ல வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணுவாங்க ரத்த குழாயோடைய நீளம், டயாமீட்டரு, உள்ள கால்சியம் படிஞ்சிருக்கா அதெல்லாம். அப்புறம் அல்ட்ரியான் ஒன் ஜீரோ வந்து சாஃப்ட்வேரில் வந்து பிக் பண்ணும். இப்போ அல்ட்ரியான் டூ ஜீரோங்கிறது நான் அந்த ரத்த குழாயில் எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அதே இது கட் செக்ஷனில் தெரியும், அது கீழே வந்து லூமினோகிராமில் தெரியும், மற்றும் அதனுடைய கால்சியம் இருந்தால் ரெட் கலரில் அது காட்டிடும் அந்த நம்மளுடைய ஆஞ்சியோகிராம்லேயே. ஸோ அந்த ஏரியா மட்டும் நம்ம நல்ல பலூனு இல்லாட்டி ரோட்டாப்லேட்டர், ஆர்பிட்டல் அத்ரெக்டமின்னு அந்த கால்சியத்தை நல்லா இது பண்ணக்கூடிய, உடைச்சி விடக்கூடிய இதை வச்சு நம்ம பண்ணோம்னா, ஸ்டென்ட் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருந்ததுன்னா லாங் டேர்மாக அவங்க ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.